இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேன் எடுக்க தான் வந்திருக்கோம். வா, ரெண்டு சூப்பர் சேம்பர் வச்சுருக்கோம். அதில் வந்து கீழே உள்ள சூப்பர் சேம்பரில் வந்து அதிகமான தேன் வச்சிருச்சு. மேலே உள்ள சூப்பர் சேம்பரில் ஒரே ஒரு பிரேம் தான் வச்சுருக்கோம். ஆனால் மேலே கட்டிட்டு இருப்பாருங்க, தெரியுங்களா? மேலே கீழே வச்சுட்டு மேலே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் இன்றைக்கி கலெக்ட் பண்ண போகிறோம். அது எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அந்த மாதிரி புகை போட்டுக்குங்க. புகை போட்டு இப்படி அடிச்சிட்டோன்னே குழவை அந்த தேனீக்கள்லாம் கீழே போயிடும். கீழே போனோடனே நம்ம ஈஸியாக எடுக்கலாம். ஃபுல் அடையை வந்து ஹனியெல்லாம் வச்சு ஃபுல்லாக சீல் பண்ணிருச்சு. ஓட்டையெல்லாம் மூடாமல் நல்லா சீல் பண்ணிச்சு, தெரியுங்களா? அதே மாதிரி பின்னாடியும் தேனை வச்சு ஃபுல்லாக சீல் பண்ணிச்சு. இப்படி எடுத்தால் தான் ரொம்ப நாளைக்கு தேன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ரெண்டாவது பிரேமு. சரிங்களா? எவ்வளோ சீல் பண்ணி சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த சைடு மட்டும் தான் இன்னும் சீல் பண்ணாமல் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் தேன் தான் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து கொஞ்சம் முதிர்ச்சி அடையாத தேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புகை போட்டோம்னா ஃபுல்லாகவே ஓடிடும். கிட்டத்தட்ட 1.5 கிலோக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவு வெயிட்டாக இருக்குது. கையில் தூக்கி பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ வெயிட்டாக இருக்கோ அந்தளவுக்கு தேன் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு தேன் தேவை, சுத்தமான தேன் தேவைப்படுச்சுன்னா வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி தேனெல்லாம் வச்சு சீல் பண்ணியிருக்கணும். இது மேலே சீல் பண்ணாமல் இருக்குங்களா? இதை சீல் பண்ணியிருக்கும். இந்த மாதிரி சீல் பண்ணியிருந்துச்சுன்னா நல்ல முதிர்ச்சி அடைந்த தேன் அர்த்தம். சீல் பண்ணாமல் இருந்தால் அது கொஞ்சம் முதிர்ச்சி அடையாத தேன். இப்போ தான் வந்து அதில் தேன் வச்சுட்டுருக்குன்னு அர்த்தம். இது வந்து தேன் வச்சு அதை வந்து ப்ராசஸ் பண்ணி சீல் பண்ணிருச்சு. இது வந்து நீ கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்படி தான் வந்து தேன் எடுக்கணும். தேனை எடுத்து இப்போ வந்து தேனை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராக்ட்னா தேன் அடையா அப்படியே வச்சிட்டோம்னா திரும்பி வந்து தேன் வந்து வச்சிரும். நம்ம தேன் அடையாட எடுத்து புழிஞ்சிட்டோம்னா நீ திரும்பியும் தேனீக்களால் கூடு அடையை கட்டி தேன் வைக்கிறதுக்கு லேட் ஆயிரும். அதனால் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அடை மேலே இருக்க இந்த சீலை மட்டும் கட் பண்ணிடணும்.
இந்த மாதிரி மேலே உள்ள சீலை மட்டும் கட் பண்ணிவிட்டு தேன் எடுத்தோம்னா தேன் மட்டும் நமக்கு வந்துடும். திரும்பி அடையும் உள்ளே வச்சிட்டோம்னா திரும்பி தேனை வைக்க ஆரம்பிச்சிடும். மேலாப்பில் மட்டும் தேனை அடைய அந்த மேலே உள்ள சீலை மட்டும் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக தேனை மட்டும் கலெக்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மெல்ல கட் பண்ணுங்கள். கட் பண்ணி எடுத்துட்டு திரும்பியும் தேனடைய உள்ளே வச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு 10 நாளில் இன்னும் ஒரு நீங்கள் வந்து 1.5 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் திரும்பியும் தேன் பூ சீசன் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தேன் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா கட்டின அடையை இதை வந்து எடுத்து இதையும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதை இன்னொரு சூப்பர் சேம்பர் அடைக்கு கொடுத்துட்டிங்கன்னா அது தனியாக வந்து எடுத்துக்கலாம். எப்படி கட் பண்ணி தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே மேலாப்பில் உள்ள அந்த சீலை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த தேனை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா திரும்பி உள்ளே போட்டிங்கன்னா இந்த சீலில் உள்ள தேனை பூரா எடுத்து தேனீக்கள் எடுத்து மறுபடியும் தேனை வைக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடலாம். இந்த சைடு சீல் பண்ணாமல் இருக்குது, ஆனால் உள்ளே இப்போ தான் தேன் வச்சுட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சீல் வச்சிருச்சு. இதை வந்து ஃபுல்லாக அது சீலை மட்டும் கட் பண்ணணும். இந்த சைடு உள்ள தேனெல்லாம் கொஞ்சம் தண்ணி மாதிரி லூஸாக இருக்கும். இந்த சைடு தேனை பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். வச்சுட்டு நான் பிரேமை சுற்றினோம்னா கீழே பாருங்கள், கீழே தேன் தேனே இல்லை. கீழே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நம்ம சுற்றினோம்னா தேன் மட்டும் தனியாக பிரிச்சு வந்துடும். இதில் ஒன் சைடு தேன் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துருக்கு, தெரியுதுங்களா? அதை அப்படியே திருப்பி நிறைய இந்த பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா அந்த சைடு இருக்க தேனும் நம்ம தனியாக கலெக்ட் பண்ணி எடுத்துடலாம்.
இன்னும் தேன் இன்னும் வந்து சரியாக எடுக்கலை, இன்னும் சுத்தணும்.